Taste Daily. Taste the Daily.
என்னதான் அடி உதப்பட்டாலும் வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாப்ல. தவளை தன் வாயால கெடும் என்பது போல பட்டும் திருந்தாத அண்ணாமலை இனிமேல் கட்சி அலுவலகத்தை தவிர வேறு எங்கேயுமே வாயை திறப்பதாக இல்லை என்று ஒப்புக்கொண்டு விட்டு கட்சி அலுவலகத்தில் கொடுத்த பேட்டியால் மீண்டும் தனது வாய்க்கு மிகப்பெரிய பூட்டு போட வேண்டும் என்ற நிலைக்கு ஆளாகியுள்ளார். சென்னை பாஜக தலைமை அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் அண்ணாமலை உரையாற்றியிருந்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியை குறிப்பாக மறைந்த இந்திரா காந்தி குறித்து கூறியிருந்தார். அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்ற நிலை வந்தபோது ஜனநாயகத்துக்கு விரோதமாக நெருக்கடி நிலையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் அறிவித்து சுமார் ஒரு லட்சத்து பதினான்காயிரம் பேரை கைது செய்து சிறையில் அடைத்தார் என்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் சுமார் எழுபத்தைந்துக்கும் அதிகமான திருத்தங்களை மேற்கொண்டது காங்கிரஸ் கட்சி. அவற்றில் பெரும்பாலானவை நெருக்கடி காலத்தில் ஏற்படுத்தப்பட்டவை. அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு சர்வாதிகாரம் வழங்கியவை என்றும் சர்வாதிகார ஆட்சி நடத்த மூன்றாவது முறையாக முன்னெடுத்தும் முடியாமல் போனதாலோ என்னவோ தெரியவில்லை, பாரத பிரதமர் மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் கொண்டு வந்த எட்டு திருத்தங்களும் பட்டியல் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு காலத்தை அதிகப்படுத்தியது, பெண்களுக்கான இடஒதுக்கீடு என அனைத்து சமூக நீதி சார்ந்தவை. இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் குறித்தும் ஜனநாயகம் குறித்தும் பேசக்கூடாதே ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சிதான் என்று தனது உளறுவாயால் வந்ததை வராததை எல்லாம் கூறியிருந்தார். இந்நிலையில் அண்ணாமலையின் பேச்சுக்கு தமிழக காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரையிலும் மணிப்பூரில் இருந்து மும்பை வரையிலும் தேசிய ஒற்றுமை பயணங்களை மேற்கொண்டு மக்களை நேரடியாக சந்தித்து உரையாடி பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அதற்காக குரல் கொடுத்து மக்கள் தலைவராக உயர்ந்து நின்ற தலைவர் rahulgandhi மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவராக இன்று பொறுப்பேற்பது நாட்டு மக்களிடையே மிகுந்த எழுச்சியையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்றும், கடந்த மக்களவைத் தேர்தலில் பத்து ஆண்டுகால நரேந்திர மோடியின் மக்கள் விரோத பாசிச அடக்குமுறை ஆட்சியை எதிர்த்து தமது பரப்புரையின் மூலம் மக்கள் மன்றத்தில் நியாயம் கேட்டவர் rahulgandhi என்றும், அவரது பரப்புரையின் காரணமாக பாஜகவுக்கு மீண்டும் ஆட்சி அமைய அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றும், ஆனால் காங்கிரஸ் கட்சி தொன்னூற்று ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று அரசமைப்பு சட்டத்தின்படி பாராளுமன்ற ஜனநாயகம் வழங்கியிருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியை முதன்முறையாக தலைவர் rahulgandhi பெற்றிருக்கிறார். இது இந்திய ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். rahulgandhi நியமனத்தை தமிழ்நாடு வரவேற்று மகிழ்கிறது என்று கூறியதோடு, அண்ணாமலை நெருக்கடி நிலையை பற்றி கூறியதை ராஜீவ்காந்தியும் சஞ்சய் காந்தியும் ஆட்சியாளர்களுக்கு பயந்து வெளிநாடுகளுக்கு தப்பியோட முயன்றார்கள் என்று அப்பட்டமான அவதூறு செய்தியை அண்ணாமலை கூறியிருந்ததை அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள விதிகளின்படிதான் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை அறிவித்தார். நெருக்கடி நிலை முடிந்ததும் பிரதமர் இந்திரா காந்தி நடத்திய தேர்தலில் அவரே வெற்றி வாய்ப்பை இழந்ததின் மூலம் ஜனநாயகத்தை உலகிற்கு நிரூபித்தார். எந்த நிலையிலும் எவருக்கும் அஞ்சாமல் விடுதலை போராட்ட காலத்தில் பல ஆண்டு காலம் சிறையில் இருந்த நேரு பாரம்பரியத்தில் வந்த இந்திரா காந்தியின் பெருமையை விடுதலை போராட்டத்தில் கடுகளவும் பங்கு பெறாத ஆர் எஸ் எஸ் வழிவந்த பாஜக அறிந்திருக்க வாய்ப்பில்லை. மேலும் குறிப்பாக நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அண்ணாமலை அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை என வரலாற்று திரிபு வாதங்களை அண்ணாமலை திருத்திக் கொள்வது நல்லது என்றும் காட்டமாக தெரிவித்துள்ளார். வெற்று வார்த்தைகளால் தனது முகத்தை அடிக்கடி காட்டிக் கொண்டிருக்கும் அண்ணாமலை இது போன்ற தவறான வரலாற்று பிழைகளை கூறுவது அரசியல் வரலாறு தெரியாத சிறுபிள்ளைத்தனத்தை தான் காட்டுகிறது.
Taste Daily. Taste the Daily.